அவங்களா புரிஞ்சுக்கிட்டா சரி. டிஸ்கிரிப்ஷன் அனுப்ப நான் எப்படி கோபால், என்ன கோபால் இது, நான் என்ன மேஜிக்கலா
சுசி, நீங்க இந்த நேரத்துல சொல்ல, நீங்க அதுக்கு தானே லைவ் போட்டீங்க, எனக்கு தானே அனுப்புவேன், நீங்க சொல்லணும்.
சொல்லணுமாவா? ஸோ மேம், சின்ன வெங்காயம், வெந்தயம், இதுல வந்து நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய், கருவேப்பிலை, அப்புறமேட்டு ஆமணக்காயில், கருஞ்சீரகம், இதெல்லாம் போட்டு காய்ச்சினா இந்த ஆயில் வந்துருமா அப்படின்னு கேட்டா வராது. இதெல்லாம் போட்டாலும் ஒவ்வொன்றையும் தனிப்பட்ட முறையில சாறு எடுத்து எந்தெந்த நேரத்துல எப்பப்ப மிக்ஸ் பண்ணி சன்லைட்ல வச்சு அந்த சாறை மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் காய்ச்சி எடுப்பாங்க. தனியா எடுப்பாங்க. அதை அந்த எசன்ஸை தனியா எடுத்து அதுல மிக்ஸ் பண்ணி சன்லைட்ல வச்சு எடுக்கிறது. இது சாதாரண விஷயம் இல்லை. இப்ப வெயில் காலத்துல நீங்க வெளியில நீங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப அந்த ஹீட் வந்து பயங்கரமா இருக்குங்க அப்படின்னா அந்த ஹீட்டு குறைக்கும், பாடியோட ஹீட்டை குறைக்கும். பட் நாங்களே இதை ரெகுலரா வைக்கணும்னு ஆசை. டைம் ஹேர் வாஷுக்கு இல்லை, ஆனா இது உடனே ஹேர் வாஷ் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. நீங்க வெளியில போலாம், நீங்க ஜாலியா சுத்தலாம், வீட்டுக்கு வந்து நார்மலா கோம் பண்ணிட்டு உட்காந்துருக்கலாம். நீங்க திருப்பூரா? நான் சேலம் மேம். நல்லா இருக்கேன் மேம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பெஷல் ஹேர் ஆயில், பயங்கரமான ஒரு ரிவ்யூ. 2 வருஷமா நான் ஸ்டாப் போயிட்டு இருக்கு. மாசமே ஒரு 100-200 லிட்டர் காய்ச்சிடுறாங்க. இது பயங்கர ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க. ஆனா இதுல ஒரே ஒரு விஷயம், இந்த ஆமணக்காயில் இருக்குல்ல, அது எல்லா எண்ணெயிலையும் அவ்வளவு சீக்கிரம் சேர்க்க மாட்டாங்க. ஆனா இந்த எண்ணெயில சேர்த்தாலும் கூட தலை பாரமோ சைனஸ் இருக்கவங்க கூட வைக்கலாம். உடம்பு குளுமை, கண்ணுக்கு குளுமை, இந்த ஒர்க் பண்றாங்களா ஐடில, அதே மாதிரி இந்த கம்ப்யூட்டர்ல உட்காந்து ஒர்க் பண்றவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப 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 பாடி டெம்பரேச்சரை பேலன்ஸ், சில்லுன்னா ஒரு சில்லுன்னு வைக்காது, டெம்பரேச்சரை பேலன்ஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம பாடி வந்து குளுமையாவே இருக்கும். அதுக்காக தான் ஸ்பெசிஃபிக்கா Sana hair oil பத்தி டீட்டெயில் கொடுக்குறேன். பொடுகு தொல்லை ஜாஸ்தி இருக்கு, முடி உதிர்தல் ஜாஸ்தி இருக்கு, முடி வந்து ரூட்டே வந்து ஸ்ட்ரென்தன் இல்லாம இருக்கு அப்படின்னா அதுக்காகவே ஸ்பெசிஃபிக்கா ஒவ்வொன்றுக்குமே தனிப்பட்ட முறையில இதுக்குரிய ஸ்பெஷல் கொடுத்துருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆமணக்கு அந்த ஆயில் வந்து கண்ணுக்கு குளுமை, ஆனா இதுல ரூட் வந்து அந்த இளநரைய தடுக்கணும் அப்படின்னா அந்த மலை நெல்லிக்காய் அது கொடுக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரூட் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகணும் அப்படின்னா கருவேப்பிலை, அதே பொடுகு நிறைய போகணும்னா கருஞ்சீரகம். இந்த மாதிரி முடி வளராத இடத்துல கூட வளரும். ஏதாவது லைட்டா தூர தூரமா இருக்கிற இடத்துல கூட வளரும். பழைய எனக்கு பிசினஸ் பண்ண நானும் தான் மேம் இப்ப கம்முன்னு உட்காந்துக்கலாமான்னு இருக்கேன், பேசிக்கிட்டே இருக்கேன் மேம். இந்த 2 காது வலிக்குது மேம், அந்த அளவுக்கு போடுறோம். உங்களுக்கு நான் பண்ணித்தரேன், என்னன்னு கண்டுபிடிச்சு தேடி கொண்டு வாங்க, நான் பண்ணித்தரேன். ஸோ அதுக்கு முன்னாடி இதெல்லாமே ஒவ்வொரு இதுல போட்டிருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப தலைமுடி வளர்ச்சிக்கும், அதே மாதிரி பாடியோட டெம்பரேச்சரை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கும், இந்த வெயில்ல நம்மள குளுமையா வச்சுக்கலான்றதுக்கான ஒரு ஸ்பெஷல் ஹேர் ஆயில் தான். ஹோல்சேலர்ஸ், ரீசெல்லர்ஸ் உங்களுக்கு இது அவங்க லேபிள் போட்டு கொடுப்பாங்க. இல்ல மேம் எனக்கு ஒயிட் லேபிள்னு இப்படி வரும், இந்த லேபிளே இல்லாம இந்த பாட்டில் இப்படி வரும். எதுக்குன்னா உங்களோட பிராண்டிங் போட்டுக்கலாம். எனக்கு பிராண்டிங் பண்ண தெரியாது, எங்களோட லோகோவும் போட்டு நீங்க பிராண்டிங் பண்ணி கொடுக்குறீங்கனாலும் பண்ணி கொடுப்பாங்க. உங்க லோகோ போட்டு பிராண்டிங்கும் பண்ணிக்கலாம். அதுவே நீங்க அழகா பண்ணிட்டு வித்துக்கலாம். வேற லெவல் ரிவ்யூஸ் போயிட்டு இருக்கு மேம். அல்டிமேட். நான் போட்டிருக்க ட்ரெஸ் வித்துருச்சு இல்ல. ஸோ 1 லிட்டர், அரை லிட்டர், 200 ml அந்த மாதிரி கிடைக்கும். இதுல உங்களுக்கு எது வேணுமோ நீங்க கம்ஃபர்டபுளா வாங்கிக்கோங்க. தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் 1 லிட்டர் அரை லிட்டர் வாங்கக்கூடியவர்களுக்கு உண்டு. சனா ஹேர் ஆயில் இன்னைக்கு the best hair oil நம்ம ஃபேஷன் வித் கீர்த்தில 2.5 வருஷத்துக்கு மேலேயே போகுது. 3 வருஷமே தொட்டுருவோம். பயங்கரமா ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க, ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துருக்காங்க. Resellers are most welcome. இதுல முக்கியமான விஷயம் முடி உதிர்தல் அப்படின்றது முடி கொட்டாம ஸ்ட்ரென்த் வலுவா இருக்கிறதுக்காகவே ஸ்பெசிஃபிக்கா இதுல நிறைய இன்கிரீடியன்ஸ் போட்டு, அது இல்லாம அவங்க சீக்ரெட் இன்கிரீடியன்ஸ் கண்டிப்பா இருக்கும். அதுல நீங்க கால் பண்ணி நீங்க தேவை உள்ளதை வாங்கிக் கொள்ளுங்கள். அப்ராட் ஷிப்பிங் அவைலபிலிட்டி, இங்க இருந்து போறவங்க எடுத்துட்டு போகலாம்.